Hi friends, entertainment zone 3, 2, 1. Part உங்களுக்கு நல்ல சுவாரஸ்யத்தை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதோட தொடர்ச்சியான அந்த அம்மா வந்து ஒரு டிவோர்ஸி. அவங்களுக்கு வந்து 4 குழந்தைங்கள முதல் குழந்தை Janet, Margaret, Johnny and Billy. இவங்க எல்லாமே 4 குழந்தைங்க இருந்தாங்க. இவங்க எல்லாத்துக்குமே அந்த ஹாண்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த பேய் வந்து ஹாண்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதில் வந்து ஒரு மெலவலண்ட், அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு கோஸ்ட் இருந்துச்சு. இந்த 4 குழந்தைங்க அப்புறம் இந்த தாய், டிவோர்ஸியான இந்த தாய் வந்து 284 கிரீன் ஸ்ட்ரீட், அது வந்து நார்த் லண்டனில் இருக்குது. அங்கே வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் இந்த ஜானட் அப்படிங்கிற பொண்ணு, அந்த அவங்க ரெண்டாவது பொண்ணு, அதாவது அவங்க தங்கச்சி Margaret அப்படிங்கிறவங்களும் வந்து ஒரு ஓஜோ போர்டு வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஃபன்னுக்காகவும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்காகவும் தான் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு டிஸ்ட்ரக்ஷன், அதாவது ஒரு டெய்லி லைஃப்பில் நடக்கிற ஒரு டிஸ்ட்ரக்ஷனுக்காக அந்த ஓஜோ போர்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட கூற்றுப்படி என்னென்னா, இந்த பேய்கள் அப்படிங்கிறது நமக்கு ஏதாவது காணாமல் போச்சுன்னா அது நம்மளுக்கு திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தியாக தான் நம்புகிறாங்க அவங்க. இப்போ நம்ம வீட்டில் எதனாவது காணோம், நம்மளுக்கு பிடிச்சமான பொருளை காணோம் அப்படின்னா அது திருப்பி கொண்டு வந்து அதே இடத்துல வைக்கும், அது கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணாங்க அந்த ஜானட்டும் அந்த ரெண்டாவது அந்த மார்கெட்டும். அதே மாதிரி தான் அவங்க வீட்டில் சின்ன சின்ன டீ கப்ஸு, அவங்களோட ஃபேவரேட் டாய்ஸு இதெல்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்தில்.
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த மூத்த பொண்ணு ஜானட், அதாவது எல்டர் டாட்டர் வந்து அவங்க அம்மாவை ஒரு நாள் தூக்கத்துலேருந்து எழுப்புறா. எழுப்பி சொல்கிறா, அம்மா சீக்கிரம் வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவங்க அம்மாவும் என்னன்னு போய் பார்க்குறாங்க. இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இங்கே ஏதேதோ சத்தங்கள் கேட்குது, கதவுகள் தட்டுற சவுண்டு கேட்குது, கபோர்டெல்லாம் தானாக திறந்து திறந்து மூடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் அவங்க அம்மா வந்து இதெல்லாம் நம்பலை. இல்லை, நீ சீ போ, இது ஏதோ கனவாக இருக்கும், நீ பேசாமல் படுத்து தூங்கு, ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க அவளை தனியாக விட்டுட்டு அவங்க ரூமில் வந்து படுத்துக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அம்மாவுக்கும் அந்த மாதிரி சவுண்டு கேட்குது, கதவுகள் தட்டுற மாதிரியும் கபோர்ட்ஸ் எல்லாம் தட்டுற மாதிரியும் சவுண்டு கேட்குது. அப்போ தான் வந்து இவங்க ரொம்ப பயந்து போய் மறுபடியும் மேலே போகிறாங்க. அதாவது அவங்க பொண்ணுங்க இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் திறந்தா பயங்கரமாக அதிர்ச்சியாகிற சம்பவம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு ஜானட் படுத்திருக்காங்க, அவங்க பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கட்டிலெல்லாம் தானாகவே நகர ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ்லாம் தானாகவே சேர் இப்போ இங்கே இருக்குன்னு வைங்க, அதை வந்து அப்படியே நகர்ந்து போகுது. இதெல்லாம் பார்த்து அவங்க அம்மா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஜானட் வந்து முழிச்சு அவள் ரொம்ப பயந்து அலறா. இந்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற சேரை வந்து நகர்ற சேரை கஷ்டப்பட்டு வந்து ஒரு இடத்துல பிடிச்சு வைக்கிறாங்க. ஆனால் அது அவங்க கண்ட்ரோலையும் மீறி அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிக்குது. இதை பார்த்து ரொம்ப பயந்து அவங்க அம்மா போலீஸை வர வைக்கிறாங்க. இந்த ஜானட்டோட ரூம்குள்ளே போன அம்மாவுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, அங்கே ஒரு மூலையில் ஒரு ஓரமாக இருக்க அந்த ட்ராயர் வந்து அப்படியே மூவ் ஆகிட்டு வந்து சர்ருன்னு மூவ் ஆகிட்டு வந்து அந்த கதவை பிளாக் பண்ணுது. இப்போ அம்மாவும் மகளும் அங்கே உள்ளேயே ட்ராப் ஆகுறாங்க. அப்புறம் ஒரு வழியாக அந்த ரூமை விட்டு தப்பிச்சு வந்த இந்த அம்மாவும் பொண்ணும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த போலீஸ் அணுகுறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அது போலீஸ் அணுகும் போது கேரோலின் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபிள் தான் வராங்க. அவங்க வீட்டுக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறக்காக வராங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லாம் இருந்தது இருந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ போய் சொல்கிறாங்க, இல்லை இந்த வீட்டில் எந்த ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் வந்து பயப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே வந்து சேர் இப்படி தானாக நகர்ற சவுண்டு கேட்குது. அப்போ தான் அவங்க அம்மா சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து நைட்டு தான் நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்து பகல்லையும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் டக்குன்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சேர் வந்து ஒரு 5 ஃபீட்டு மேலே போய் அந்த இடத்துல அப்படியே மிதக்குது. அப்புறம் அங்கே இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ்லாம் அப்படியே அதுவாக மூவ் ஆகி மூவ் ஆகி அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வருது. அப்போது வந்து அந்த போலீஸ் வந்து ஏதாவது கேபிளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, கேபிள் ஒயர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எதனாவது இருக்கா, யாராவது பயமுறுத்துறதுக்காக இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு தரவாக இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அந்த ரூம் ஃபுல்லாக. பட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் அந்த ரூமில் நடந்த மாதிரி தெரியல. அப்போ அந்த போலீஸ் சொல்கிறாங்க, இது வந்து போலீஸ் டீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக மீடியாவுக்கு தெரிய வர ஆரம்பிக்குது. அப்போது மீடியாலேருந்து வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற மிரரில் என்ன ஆப்ஜெக்ட்லாம் தெரியுதுன்னா, அங்கே அந்த ரூமில் இருக்கிற அந்த பொருளெல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி ஒரு இடத்துல வந்து நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் பிபிசி க்ரூ, ஃபிலிம் க்ரூ கூட வந்து பார்க்குறாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே இருக்க அந்த ஃபிலிமிங் எக்யூப்மெண்ட்டில் எந்த ஃபூட்டேஜும் வந்து பதிவாகலை, அது எல்லாமே யூஸ்லெஸ்ஸாக போகுது. அப்புறம் கடைசியாக தான் வந்து மெம்பர்ஸ் ஃப்ரம் the society, அதாவது psychical research Maurice Grosse and Guy Lyon Playfair அப்படிங்கிறவங்களும் வந்து தங்கியிருந்து அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த சைக்கலாஜிக்கல் ரிசர்ச் மாரிஸ் க்ரோஸும் கை லியான் ஃப்ளேரும் அங்கேயே தங்கியிருந்து பார்க்குறாங்க. பட் எட் அண்ட் லாரின், நம்மளோட மெயினான எட் அண்ட் லாரன் ஃபேமஸ் ஆன பேரனார்மல் ரிசர்ச்சர்ஸ் வந்து பார்க்குறாங்க. அவங்க ஒரு நாள் தான் வந்து விசிட் பண்ணி போவாங்க. ஆனால் வந்து இந்த காஞ்சூரிங் 2ல் எப்படி காட்டியிருப்பாங்கன்னா, அவங்களே ஒரு ஹீரோவாகவும் அவங்க தான் இந்த ஃபுல் கேஸும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி லாஸ்ட்டாக சால்வ் பண்ண மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. இந்த மாரிஸ் தான் கடைசி வரைக்கும் அவங்க கூட இருப்பாங்க. எட் அண்ட் லாரன் வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒன் டே மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணி அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அந்த மாரிஸ் வந்து இவங்க வீட்டில் தங்கி இருக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே டேபிள்ஸ் அண்ட் சேர்ஸ் எல்லாம் அப்படியே ஸ்பின் ஆகுது, ஒரே இடத்துலையே அப்படியே ஸ்பின் ஆகுது. அங்கே இருக்கிற சோஃபா எல்லாமே அப்படியே ஸ்பான்டேனியஸாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருது. அப்புறம் ஒரு அன்சீன் ஹேண்ட்ஸ், அதாவது கைகள் இல்லை, ஆனால் வந்து அவங்க மேலே வந்து கற்களாக வந்து விழுகுது. அப்புறம் டாக்ஸ் எல்லாம் வந்து ஒரு எம்டி, ஒரு வெற்று இடத்த பார்த்து அது வந்து குறைக்க ஆரம்பிக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு டே ரொம்ப அதுக்கும் மேலே போய் அந்த ஃபயர் பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கெல்லாம் கூலிங்காக, இங்கிலாந்தில் ரொம்ப கூலிங்காக இருக்கங்காட்டி ஒரு ஃபயர் இது மாதிரி வச்சுருப்பாங்க. அது வந்து ரிப், அதாவது வால்லேருந்து அப்படியே ரிப் ஆகி கீழே விழுகுது. நிலமை கட்டுக்கடங்காமல் போனோடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற ரூம் ஃபுல்லாக எம்டி பண்ணுறாங்க. எப்படியாவது மூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அந்த ஃபர்னிச்சர்ஸு அதெல்லாம் வந்து எம்டி பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ இந்த மாரிஸும் அவங்க அம்மா மதரும் வந்து கீழே நின்றுட்டுருக்காங்க. அப்போ யாரோ அலற சவுண்டு கேட்குது. அது யாரும் இல்லை, நம்ம ஜானட்டும் மார்கரெட்டும் தான். அவங்க என்ன ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னா டாப் ஆஃப் the stairs, அதாவது ஸ்டேர்ஸோட டாப் ஆஃப் the ஸ்டேர்ஸில் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்காங்க. கத்துறாங்க. அவங்களோட அந்த ஏரில் வந்து யாரோ வந்து காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி சம்திங் வந்து ஏதோ புல் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போது வந்து இந்த அவங்களோட அம்மாவும் இந்த மாரிஸ் இவங்க அவங்க அந்த போலீஸ் வந்தாங்க இல்லையா, அவங்களும் வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. பட் வரமாட்டேங்குது. அவ குரல் ஒரு வயசான ஒரு கிழவனோட குரல் தான் வருது. I am Billy அப்படின்னு சொல்கிற ஒரு பில்லி விக்கின்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணுக்குரிய அந்த 11 வயசுக்கான பொண்ணுக்குரிய குரல் இல்லை, அது பயங்கரமான ஒரு வயசான ஒரு ஆளோட ஒரு குரலில் வருது. I am Billy Wiggins, a man lived and died in the same house before you come அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த கல்ஃப் வாய்ஸில், டீப் கல்ஃப் வாய்ஸில் அந்த வயசான ஆள் சொல்கிறாரு. இதை பார்த்து அங்கேருந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸும் அவங்க அம்மாவும் ரொம்ப பயந்து போய் பார்த்துட்ருக்காங்க.
Janet.
அப்போ அங்கே இருக்கிற அவங்க அம்மாவும் அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸும் கேட்குறாங்க, நீ யார், நீ எதுக்கு இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
Janet, are you feeling all right?
அந்த பொண்ணு சொல்லுது, இது நான் பேசல, என் காதுக்கு பின்னாடி இருந்து யாரோ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா.
Isn't that your name?
அப்புறம் அவ குரல் மாற்றி அந்த வயசான ஒரு குரல் வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப பயங்கர ஹாரிபிளாக கேட்குது. இதெல்லாம் வந்து கேட்டு ரொம்ப பயந்து போய் இந்த மாரிஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கிறாரு.
Well, what should I call you?
அந்த பேர் சொல்லி விசாரிக்கிறாரு, அந்த பில்லி விக்கின்ஸுங்கிற அந்த பேர் சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி பில்லி விக்கின்ஸ் அப்படிங்கிறவர் பிரெயினில் ஹெமராய்டு வந்து இறந்து போனவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
What is your name?
இப்போ வந்து அவங்க வந்து ஷோர் பண்ணிக்கிறாங்க, ஓகே இங்கே வந்து கன்ஃபார்மாக வந்து ஒரு ஆவி இருக்குது, அதுவும் வந்து வயசான ஆவி இருக்குது அப்படிங்கிறத நம்புகிறாங்க.
My name is Maurice Grosse. Who are you?
அப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, இந்த பக்கம் போகிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக அந்த தம்பதியர்கள் வந்து அதிகமாக மிகைப்படுத்தி காமிச்சிருப்பாங்க. அவங்க தான் அந்த
Society of Psychical Research.
இதில் வந்து 2% வந்து ஹோக்ஸ், HOAX, hoax அப்படின்னா நம்ம வந்து போலி எப்படின்னு அர்த்தம்.
Well, I don't think there's any doubt about it at all. The sheer number of documented incidents in this case is absolutely staggering.
அது வந்து கொஞ்சம் கற்பனையானது தான். நான் வந்து மீதி தான் உண்மை. 2% வந்து இதில் வந்து கற்பனை தான் அப்படின்னு சொல்லி Janet அந்த பொண்ணு வந்து முதல் பொண்ணு வந்து மீடியாக்காரங்ககிட்டே சொல்லியிருக்கிறாங்க.